அனைவருக்கும் வணக்கம். ஐஸ்வர்யா அஸ்ட்ரோ உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. அஞ்சாம் ஆண்டு தமிழ் வருடம் விசுவாவசு ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சிகள் எப்படி என்பதை நாம் இன்று பார்ப்போம். இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த விசுவாவசு வருட அவருடைய அர்த்தம் என்னவென்றால் பொருள், அதாவது விசுவாவசு அந்த ஆண்டினுடைய பொருள் தமிழில் என்னவென்றால் இந்த விசுவாவசு அதாவது நிறைவு பெறுதல் என்று அர்த்தம். அதாவது இந்த ஆண்டு நிறைவு பெறுதல், உலக நிறைவு ஆண்டு அல்லது ஃபுல்ஃபில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. விசுவாவசு இந்த ஆண்டினுடைய தமிழ் பொருள் உலக நிறைவு ஆண்டு என்று பொருள். அப்படி என்றால் புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் என்னென்ன நல்லது கெட்டது, தீய பலன்கள் நல்ல பலன்கள் அனைத்தும் முற்று பெறும் என்பது இதனுடைய பொருள். சரி, இந்த வருடம் விசுவாவசு வருடம் 2025ஆம் ஆண்டு ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி 18/5/2025 வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:33 ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சியாகின்றார்கள். ராகு பகவான் தற்பொழுது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி என்பது ஒரு ராசியில் 18 மாதங்கள், அதாவது 1.5 வருஷம் இந்த ராகு கேதுக்கள் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் 180 டிகிரியில், அதாவது ராகு நின்ற இடத்திலிருந்து கேது 180 டிகிரியில் பாகையில் சஞ்சரிப்பார்கள் என்பது என்னுடைய தாற்பயம்.
இந்த ராகு கேது பயிற்சி என்பது உலகத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் இயற்கை இடர்பாடுகள் என்ன நடக்கப் போவது என்பதையும் இந்த ராகு கேதுக்கள் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். 9 கிரகங்களில் மிகவும் வலிமையான கிரகம் கேது பகவான். அதற்கடுத்து ராகு பகவான். இந்த ராகு கேதுக்கள் சர்ப்பங்கள் என்று அழைக்கப்படுகின்றோம். சர்ப்பங்கள் என்றால் பாம்புக்கள். இந்த பாம்புகளுடைய விளையாட்டில் இந்த நாட்டில், இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை இந்த ஒன்றரை வருஷமா நாம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகின்றார். முதன் முதலில் பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் அவர் கும்பராசியில் நுழைவார். அப்போது கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு உத்திரம் 1ஆம் பாதத்தில் பயணிப்பார். அந்த ராகு கேதுக்கள் ராகு கும்பத்திலிருந்து 3ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். அதே போல ராகு பகவான் 11ஆம் பார்வையாக மேச ராசியை பார்ப்பார். அப்போ ராகு வந்து அதாவது இப்படி மூன்று ராசியையும் பின்னோக்கி 3 ராசியை பார்ப்பார். அதே போல கேது பகவான் சிம்மத்திலிருந்து 3ஆம் பார்வையாக மிதுன ராசியையும் 11ஆம் பார்வையாக துலாம் ராசியையும் பார்ப்பார். இந்த ராகு கேதுக்கள், ராகு வந்து கும்பம், மேசம் மற்றும் தனுசு ராசி இயக்குவார்கள். கேது பகவான் சிம்ம ராசி, மிதுன ராசி, அதே போல துலாம் ராசி இயக்குவார்கள். ராகு கேதுக்கள் 12 ராசிகளில் 6 ராசிகளை இயக்குவார்கள். இதுதான் உண்மை. அப்படி பார்க்கும்போது இப்ப ராகு கேதுக்கள், ராகு என்றால் என்ன, கேது என்றால் என்ன என்பதை நாம் அதனுடைய காரகத்துவங்களை பார்ப்போம். காரகத்துவங்கள் நம்ம Aishwarya Astro Academy 25/4/2025 முதல் 27 நட்சத்திர சூட்சமங்கள் மற்றும் காரகத்துவங்கள் Aishwarya Astro Academy வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த 27 நட்சத்திரங்களின் ஜாதகரின் குணங்கள், அவருடைய செயல்பாடுகள், ஒரு ஜாதகரின் கல்வி, தொழில், திருமணம் மற்றும் அவருடைய இடம், பொருள், வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்டது. அந்த வகுப்பில் அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், அதே போல என்னென்ன நோய் வரும் என்பதையெல்லாம் நாம் சற்று விரிவாக இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க இருக்கின்றோம். விருப்பமுள்ள மாணவ மாணவியர்கள் அல்லது ஜோதிட ஆர்வலர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயனடைமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த 27 நட்சத்திர காரகத்துவ வகுப்புகள் ஜோதிடர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுமக்கள் கூட தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயனடைமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அந்த நட்சத்திரத்துடைய காரகத்துவங்கள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வகுப்பு கட்டணம் ஒரு நட்சத்திரத்திற்கு 200 ரூபாய், மிக மிக குறைந்த கட்டணம். ஒரு நட்சத்திரத்திற்கு 200 ரூபாய் தான் மட்டுமே கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒரு சேவைக்காக இந்த Aishwarya Astro Academy 27 நட்சத்திர வகுப்புகள் 25/4/2025 முதல் 27 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு நாள் என்ற வீதம் உங்களுக்கு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த 27 நட்சத்திர வகுப்புகளில் மிகவும் அதிசூட்சமமான காரகத்துவங்கள், அதிசூட்சமமான, அதாவது ஜாதகத்தை பார்க்காமலே கூட இந்த 27 நட்சத்திர காரகத்துவங்களை தெரிந்து கொண்டால் நீங்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ன நடக்காது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் சேர்ந்து பயனடைந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்ப ராகு கேதுக்களுடைய பயிற்சி. ராகு கேது என்பது ராகு அதிக ஆசையை தூண்டக்கூடிய அந்த கிரகம். ராகு அதிக ஆசையை தூண்டக்கூடிய கிரகம், சற்று பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய கிரகம். அதாவது பிரம்மாண்டம், பெருக்குதல், பெருக்கு, மல்டிபிள். இந்த கிரகம் பெருக்கக்கூடிய அந்த தன்மை ராகு மட்டும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு போகத்தினுடைய காரகன். போகம், அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அந்த போகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும்.
அதே போல ராகு வந்துங்க, ராகு பாம்பு, ராகு கேதுக்கள் பாம்பு. அப்ப லக்னத்துல ராகு இருந்தால் அல்லது ஒரு ராசியில் ராகு இருந்தால், அந்த ராசியில் அல்லது லக்னத்தில் ராகு இருந்தாங்கன்னா அந்த ஜாதகர் வந்து மற்றவர்களை மிரட்டுவார்கள். பாம்பு இப்படி படம் எடுத்து ஆடி மற்றவர்களை வந்து மிரட்டுகின்றதோ அல்லது பயமுறுத்துகின்றதோ அதுபோல ராகு கேதுக்கள் இந்த கும்பராசியில் வரும்போது கும்பராசி கும்ப லக்கணத்தை சேர்ந்தவர்கள் சற்று மற்றவர்களை மிரட்டுவார்கள் அல்லது அச்சத்தை தூண்டுவார்கள். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும், அதுபோல இவர்களை கண்டால் மற்றவர்கள் வந்து கொலை நடுங்க செய்து விடுவார்கள். ஆனால் இவர்களை தடி எடுத்தால் ஓடி விடுவார்கள். இவர்கள் வந்து லக்னத்தில் ராகு இருக்கிறவங்க அல்லது கும்பராசியில் இப்போது ராகு பயணிக்கின்ற அந்த ராசி கும்பராசி கும்பலக்கணக்காரர்கள் வந்து இந்த மேற்கண்ட பலன்கள் வந்து நடக்கும். மற்றவர்களை பயமுறுத்துவார்கள். ஆனால் மற்றவர்கள் வந்து இவர்களை சற்று தடியெடுத்தால் பாம்பு ஓடிவிடும், அதுபோல இவர்களை மிரட்டினால் ஓடிவிடுவார்கள், பயந்து ஓடிவிடுவார்கள் என்பதுதான் உண்மை. இந்த ராகு என்பது சட்டத்திற்கு புறம்பான வேலையை செய்வார்கள். ராகு சட்டத்திற்கு புறம்பான, அதாவது இல்லீகலா சட்டத்திற்கு புறம்பான வேலைகள் வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு என்றால் அந்நிய மொழி பேசுதல். அந்நிய மொழி, ராகுன்னா அந்நிய மொழி. அந்நிய மொழின்னா ஹிந்தி, உருது அல்லது முஸ்லிம் நண்பர்கள் இவர்களெல்லாம் வந்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து தொடர்பு வந்து உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு என்றால் மருத்துவம் சார்ந்த கிரகங்கள், மருத்துவ கிரகங்கள். ராகு கேதுக்கள் வந்து மருத்துவ கிரகங்கள். அப்ப ராகு வந்து அலோபதி மருத்துவத்தை குறிக்கக்கூடிய அந்த கிரகம். இப்ப கும்பலக்கணம் கும்பராசியில் சேர்ந்த மாணவ மாணவிகள் வந்து நீட் எழுதி எக்ஸாம் மருத்துவத்திற்கு படிக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் நிச்சயமாக மருத்துவ கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு அப்படின்ட்டு நாம சொல்லிவிடலாம். இந்த கும்பராசியில் ராகு பயணிக்கும் போது எஸ் சார்ந்த பெயர்கள், எஸ் சார்ந்த பெயர்கள் அல்லது இஸ் என்று சொல்லக்கூடிய நண்பர்களோ அல்லது வந்து வாடிக்கையாளர்களோ அல்லது வந்து அந்தந்த துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த பெயர்கள் வந்து அவர்களுக்கு வந்து நிச்சயமாக கை கொடுப்பார்கள் அல்லது உடன் இருப்பார்கள். சுரேஷ், ரமேஷ், அதே போல சர்வேஸ், ராஜேஷ், பிரணேஷ், இப்படி இஸ் என்று சொல்லக்கூடிய பெயர்கள் வந்து இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள் அல்லது தொடர்பில் வந்து இருப்பார்கள். ராகு என்பது போர்வை. ராகு என்பது போர்வை என்று குறிக்கும். இப்ப போர்வை என்றால் இது மாதிரி டேங்கர் லாரி, அதே போல கேஸ், இந்த மூடி வைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த கனரக வாகனங்கள் எல்லாமே வந்து ராகுனுடைய காரத்துவங்கள். இப்போ இந்த ராகு வந்து இந்த பால் வண்டியெல்லாம் இருக்குங்க, அது மூடிதான் வந்து அந்த வண்டி வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் டேங்க் வண்டி, கேஸ் வண்டி, இதெல்லாம் டேங்கர் லாரிகள் அல்லது கனரக வாகனங்களை குறிக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இந்த ராகு கேதுக்களுக்கு உண்டு. குறிப்பா ராகுக்கு வந்து உண்டு. அதே போல இந்த ராகு, ராகு என்றால் லஞ்சம், லஞ்சத்தை குறிக்கக்கூடிய அந்த காரக கிரகம். இப்போ கும்பலக்கணம், கும்பராசி அல்லது சூரியன் அல்லது ஆறாம் அதிபதி கும்பத்தில் இருந்தால் அரசு ஊழியர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கையூட்டு பெறுவதில் இவர்கள் வந்து விரும்புவார்கள். லஞ்சம் வாங்கிறதுக்கு இவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்ப இவர்கள் இந்த சமயத்தில் மாட்டிக்கொள்வார்கள், சிக்கிக்கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் ராகு என்பது சினிமா துறை, படம் எடுத்தல். ராகு வந்து படம் எடுக்குது, படம் எடுக்கிறது அல்லவா? அதுபோல ராகு வந்து இவர்கள் சினிமா துறையில் வந்து சிறந்து விளங்குவார்கள். இந்த ராகு கேதுக்கள் வந்து ஏற்கனவே சொன்னேன், மருத்துவ நட்சத்திர மருத்துவ கிரகங்கள், எக்ஸ்ரே சம்பந்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து சின்ன பெரிய திரையில் அல்லது கலைத்துறையில், சினிமா துறையில் வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து, ராகுன்னா ஆடு, ராகுன்னா மட்டன். அப்ப லக்கணத்தில் வந்து கும்ப லக்கணம், கும்பராசிக்காரர்கள் வந்து ஒன்று அதிகமாக இந்த காலங்களில் மட்டன் பிரியாணியோ அல்லது காளான் பிரியாணியோ உணவுகள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது கேது பகவான் சிம்மத்தில் இருப்பார். கேது என்பது பொதுவாக 5ஆம் எண்ணை குறிக்கும். எண் என்பது 5, ராகு என்பது 3. லக்னத்தில் ராகு அல்லது வந்து சந்திரனோட ராகு இருந்தால் நிச்சயமாக 3 எண்கள் வந்து இவர்களுக்கு வந்து தொடர்பு வந்து உண்டு. கேது பகவானுக்கு 5ஆம் எண் என்பது இவர்களுக்கு வந்து நிச்சயமாக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அந்த எண்ணாக இருக்கும். இப்ப கும்ப லக்னத்திற்கு அல்லது கும்பராசிக்கு 7இல் சிம்மத்தில் கோச்சார கேது பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். அப்ப கேது என்பது நியாயம், கேது என்பது ஆன்மீகம், கேது என்பது வழிகாட்டி. கேதுன்னா ஒரு கைடு, வழிகாட்டி. கேது என்பது சுத்தப்படுத்துதல். கேதுனா சுத்தம் பண்றது. ஒரு இடத்த கேது எந்த ராசியில் பயணிக்கின்றாரோ அந்த கேது பகவான் அந்த ராசியை வந்து சுத்தப்படுத்துவார். ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், மருத்துவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அந்த வீட்டையும் சுத்தப்படுத்துவாங்க. அந்த உடல் வந்து லக்னப்படி என்ன பாகமோ அந்த பாகம் சார்ந்த உடல் உறுப்பை சுத்தப்படுத்துவார்கள். அப்படி என்றால் இப்ப சிம்ம லக்னம், இப்ப கும்ப லக்னம், கும்பராசி, அதற்கு நேர் ஏழில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். ஏழாம் இடம் என்பது அதாவது உடல் உறுப்பில் கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் என்பது சிம்மராசி. சிம்மராசியில் தற்போது கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஏழாம் இடம் என்பது ஆண் பெண் உறுப்புகள். ஸோ ஏழாம் இடம் என்பது தாம்பத்தியம். 7 என்பது அடிவயிற்று கீழ். அப்போ அந்த இடுப்பு சம்பந்தப்பட்ட பாகங்களில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வார்கள். மருத்துவ ரீதியாக எக்ஸ்ரே எடுப்பது அல்லது எண்டோஸ்கோபி, உடல் சார்ந்த ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் கூட அதை நிவர்த்தி செய்வார்கள். அல்லது வந்து MRI எடுப்பார்கள், அல்லது ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. இந்த ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட உடல் பாகத்தில் ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அது போல இந்த மருத்துவ நட்சத்திரங்கள் வந்து இந்த மருத்துவ கிரகங்கள் வந்து பயன்படுகின்றது. அதே போல இந்த ஏழாம் இடத்தில் வந்து கோச்சார கேது பகவான் சஞ்சரிக்கும் காலம் ஏழாம் இடம் என்பது, அதாவது கும்ப லக்னம் கும்பராசிக்கு ஏழாம் இடம் என்பது மனைவி அல்லது கணவர் அல்லது நண்பர்கள் அல்லது கூட்டாளி. கேது செல்லும் போது உணர்வார்கள், அந்த காரக உறவை உணர்வார்கள். அவருடைய நல்ல குணநலன்கள் இப்போது தெரியும். அவர்களை பற்றி சிந்திப்பார்கள். தவறு செய்து விட்டோமே என்று இப்போது எண்ணி பார்ப்பார்கள். தான் செய்த தவறை இந்த கோச்சார கேது பகவான் செல்லும் போது தன்னை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் கேது என்பது முடி, முடி மன்னரை போல் வாழ்வார்கள். கேதுனா மன்னர், கேதுனா மணி மகுடம். சோ ஏழாம் இடத்துல கும்ப லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கும் போது, அதாவது கணவரோ மனைவியோ அல்லது வந்து நண்பர்களோ அல்லது இரண்டாவது குழந்தையோ அல்லது வந்து கூட்டாளிகளோ ஒரு அரசியல் அரசாங்க தொடர்பு கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த சமயத்தில் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. கேது என்றால் நுண்ணறிவு, ஷார்ப் மைண்ட். அப்ப கும்பலக்கணத்திற்கு அல்லது கும்பராசிக்கு ஏழாம் இடத்தில் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது, கேது பகவான் சஞ்சரிக்கும் போது மனைவிக்கு வந்து நுண்ணிய அறிவு அல்லது கணவருக்கு வந்து நுண்ணிய அறிவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேது என்பது ஜட்ஜு, அதாவது நீதிபதி, வக்கீல், நீதிபதி, பஞ்சாயத்து என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப கும்பலக்கணம் கும்பராசியில் பிறந்தவர்கள் ஏழாம் இடத்தில் கேது சஞ்சரிக்கும் போது திருமணம் சார்ந்து, கணவன் சார்ந்து அல்லது மனைவி சார்ந்து, கூட்டாளிகள் சார்ந்து சற்று கவனமாக இருக்கப்பட வேண்டும். கேது பகவான் சஞ்சரிக்கும் போது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு போன்ற இந்த இந்த நிகழ்வு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அது மட்டும் இல்லாமல் கேது என்பது ஊசி, ஊசி. கேது என்பது மருத்துவ கிரகம், கேது என்பது ஊசி. ஊசி போடக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும், அல்லது மருத்துவம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. கேது என்பது கொசு. கொசு வந்து இப்போ இவர்களுக்கு வந்து தாக்கும். இப்போ கும்பலக்கணம் கும்பராசியை பிறந்தவர்கள் 7ஆம் இடத்தில் வந்து கேது பகவான் சஞ்சரிக்கும் போது ஒன்று கணவனுக்கோ மனைவிக்கோ கொசு தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்ப கொசு எங்க கடிக்கும்னா இப்ப வந்து இடுப்புக்கு கீழே தான் வந்து கடிக்கும். இடுப்பு அல்லது இடுப்பு சார்ந்த பகுதியில தான் வந்து இப்போ இவர்களுக்கு வந்து கொசு கடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கொசு தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு கிருமிகள் தொற்று வந்து ஏற்படக்கூடிய, அல்லது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீரகம் சார்ந்து, கிட்னி சார்ந்து இது போன்ற அமைப்பு வந்து இருக்கும். அல்லது வந்து ஏதாவது சுண்ணத் செய்யக்கூடிய வாய்ப்பா கூட அந்த கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்களுக்கு அமைப்பு கூட இருக்கும். ஏனென்றால் கேது என்றால் கட்டிங், கேது என்றால் துண்டிப்பது, இது போன்ற அமைப்பு வந்து கேது பகவான் அந்த தரக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். கேது பகவான் மூன்றாம் பார்வையாக, அதாவது மூன்றாம் பார்வையாக சிம்மத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், மிதுனத்தை பார்ப்பார். அதே போல 11ஆம் பார்வையாக இங்கே துலாம் ராசியை பார்ப்பார். அப்போது கும்பலக்கணம் கும்பராசிக்காரர்கள் 7ஆம் இடத்தில் கோச்சார கேது பகவான் சஞ்சரிக்கும் காலம். கேது என்றால் சுருக்குதல், கேது என்பது பற்றற்ற நிலை. அப்போ இந்த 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 5ஆம் இடமும், அதாவது மிதுனம், சிம்மம், துலாம் இந்த ராசிகளை அவர்கள் சுருக்குவார்கள். அப்போ அதாவது கும்பலக்கணத்தில் ராகு இருந்தால் இது போன்ற பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. கும்பலக்கணம் அல்லது கும்பராசிக்கு மூன்றாம், அதாவது 11ஆம் இடத்தை 11ஆம் பார்வையாக மூன்றாம் இடத்தை கேது ராகு பகவான் பார்க்கின்றார். 3 என்பது முயற்சி, 3 என்பது இளைய சகோதரம், இதெல்லாம் ஆசைகள் பிரம்மாண்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல ராகு பகவான் மூன்றாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பார். 11 பேராசை, பிறநஷ்டம், அதே போல இளைய மூத்த சகோதரம், அது மட்டும் இல்லாமல் சித்தப்பா மீது ரொம்ப பாசமா இருப்பாங்க. லாபங்கள் வந்து ஏதாவது தொழில் பண்ணா கூட லாபங்கள் வந்து அதிகமாக இவர்கள் வந்து வைத்து பேராசைப்படுவார்கள், லாபத்தின் மீது பேராசைப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் சிம்ம, அதாவது கும்பலக்கணம் கும்பராசிக்கு 7ஆம் இடத்தில் சிம்மத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் போது மூன்றாம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பார். 5 என்பது ஜோதிடம், 5 என்பது குழந்தைகள், 5 என்பது திட்டங்கள், 5 என்பது தாத்தா. இது சார்ந்து அவர்களை சுருக்குவார்கள். சுருக்குதல் என்பது என்னன்னா, திட்டங்கள் வந்து பெருசாக போடக்கூடாது, திட்டங்கள் நியாயப்படி போட வேண்டும், தாத்தா நியாயப்படி இருக்க வேண்டும். அதே போல 5ஆம் இடம் என்பது உயர்கல்வியில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்தை வந்து கேது, அதாவது 11ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். அந்த 9ஆம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். தந்தை வந்து சுருக்குவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து தந்தை வந்து ஏதாவது ஒரு மருத்துவத்திலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு உடல் ரீதியான பாதிப்பு வந்து தந்தைக்கு உண்டு. உயர்கல்வியின் மூலியமாக சில தடங்கள், சில தாமதங்கள், தடைகள், கேது என்றால் தடை, தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அதனால இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் வந்து சென்று சுருக்கமாக பார்த்தோம். இனி வரும் காலங்களில் அடுத்த பதிவாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்ன என்பதை சற்று விரிவாக துல்லியமாக பார்ப்போம். லக்னத்தில், அதாவது கும்பராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் இப்போ கோச்சார ராகு வந்து பயணிக்கின்ற காலங்களில் ராகு என்பது அமாவாசை இருட்டு, அமாவாசை இருட்டு. ராகு என்பது முன்னோர்கள். அப்ப குலதெய்வ கோவிலில் அமாவாசை என்று நீங்கள் வழிபாடு செய்தால் ராகுவினால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைந்து நற்பலன்களாக மாறும். அடுத்தாக கேது என்பது பௌர்ணமி, பௌர்ணமி குறிக்கக்கூடிய அந்த காரக கிரகம். 7ஆம் இடத்தில் வந்து கும்ப லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் வந்து கேது பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில் திருமணம் சார்ந்து, இரண்டாவது குழந்தை சார்ந்து ஏதாவது முயற்சி எடுத்தால் நிச்சயமாக அது தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. கும்பலக்கணம் கும்பராசியை சேர்ந்த அந்த ராசிக்காரர்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது கை கூடாமல் இருந்தால் இந்த ராகு இந்த கேது பகவான் சஞ்சரிக்கின்ற காலங்களில் உங்கள் குலதெய்வ கோவிலில் பௌர்ணமி அன்று வழிபாடு செய்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிச்சயமாக உண்டு. அதே போல இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடிய அந்த அந்த வாடிக்கையாளர்கள் யாராக இருந்தாலும் முயற்சி செய்யலாம். இது போன்ற பலன்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிச்சயமாக உண்டு. இதுவரை இன்று பார்த்து ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்த்தோம். அடுத்ததாக ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டு வருகின்ற வாடிக்கையாளர் அத்துணை வாடிக்கையாளர்களுக்கும் Aishwarya Astro Academy உங்களை அன்போடு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் 25/4/2025 வருகிற 25 ஏப்ரல் 25 வருகின்ற அந்த 27 நட்சத்திர காரகத்துவங்களும் சூட்சமங்களும் வகுப்பு நடைபெறுகின்றது. சற்று வித்தியாசமான வகுப்பாக இருக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் பொதுமக்களும் கூட பயனடைந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னை கூட நீங்க கலந்து கொண்டு அந்த உங்க இப்போ உதாரணத்துக்கு அசுவினி என்றால் ஒருவர் அசுவினியில் பிறந்திருக்கிறார் என்றால் அசுவினி நட்சத்திரம் நடக்கக்கூடிய அந்த நாட்களில் மட்டும் கலந்து கொண்டாலும் போதுமானதே. அதனால ஜோசியர் தான் இருக்கணும், ஜோதிடம் படிக்கிறதா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பொதுமக்களும் இதனோடு சேர்ந்து பயனடைமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.